இது இடும்பாவனம் கார்த்திக்கான நேரம். அண்மையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட மீண்டும் தனித்து தான் நாங்கள் தொடர்ந்து இந்த தேர்தலும் தனித்து தான் போட்டியிடுவோம் என்று சொல்லியிருக்கீங்க. தனித்து தான் போட்டியிடுவோம் என்பது வாக்கு சதவீதத்தை கூட்டி காட்டுவதற்கா அல்லது தனித்து ஒரு புதிய கணக்கை தொடங்குவதற்கா?
எதுக்கு நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை அடையணும்னு நினைக்கிறோம்? நாங்கள் மாற்றுங்கிற அரசியல் முழக்கத்தை புதுசாக வைக்கல. கடந்த காலத்தில் வந்து வைகோ வச்சிருக்காரு, விஜயகாந்த் வச்சிருக்காரு, திருமாவளவன் வச்சிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் வச்சிருக்காரு, கடைசியாக கமலஹாசன் கூட வச்சார். அவங்கெல்லாம் காலப்போக்கில் கரைஞ்சு போனாங்க. யார் எதிர்த்து அரசியல் பண்ணாங்களோ அவங்களோட கூட்டணி போனதை போனதால் கரைஞ்சு போனாங்க. அந்த வரலாற்று தவிர பிழையை நாங்கள் செய்ய விரும்பலை. நாங்கள் திமுக அதிமுகவிட்டேருந்து ஒரு மாற்றம் விரு விரும்புகிறோம். அதனால் அவங்களோட கூட்டணி போக முடியாது. எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று அவங்க வர்றாங்க யாராவது ஒருத்தங்கன்னா அவங்க சரியான ஆட்கள்னா அப்புறம் நாங்கள் பரிசீலனை பண்ணலாம். மற்றபடி யார் தலைமையை ஏற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த பார்லிமெண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி வந்து பத்தாண்டு காலமாக நாட்டாண்டு இருக்கார். இந்த இனி ஒரு ஐந்தாண்டு காலம் மோடி கையில் அதிகாரம் போனால், பாஜகவின் கரங்கள் அதிகாரம் போனால் நாடு ஒரு பேராபத்தை சந்திக்கும். ஜனநாயகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும். இதில் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து பேச்சளவில் பேசி செயல்பாட்டளவில் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒன்றை பண்ணுது.
எப்படி?
நான் சொல்கிறேன், குஜராத்தில் வந்து கால் நூற்றாண்டுக்கு மேலே பாஜக ஆளுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு முதல் இன்னைக்கு வரைக்கும் ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிக்குது. அந்த ப ஏழு முறை ஆட்சியை பிடிச்ச குஜராத்தில் கூட பாஜக மேலே அவ்வளோ வெறுப்பும் கோபமும் மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மிதமிஞ்ச அளவில் பாஜக மீது வெறுப்பும் கோபமும் இருக்குது. அந்த பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கியை ஒருமுகப்படுத்தி தனக்காக சாதகமாக்கி கொள்ள அவங்க என்ன பண்ணுறாங்க, பாஜக எதிர்ப்பது போல இங்கே ஒரு பூச்சாண்டி காட்டுறாங்க. நீங்கள் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில்
இல்லை, அப்படி பார்த்தா உங்களுடைய குற்றச்சாட்டை அதிமுக மேல வைக்கணும். ஏன்னா அதிமுக தான் சொல்றாங்க பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கியை ரெண்டா பிரிக்கிறதுக்காக தான் கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அதிமுக இன்னைக்கு வரைக்கும் பாஜக விமர்சித்து பேசலை. அதிமுக வந்து என்ன சொல்றது, பாஜக விமர்சிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் இருக்குது, வெளிப்படையான பயம் இருக்குது. அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உறவை வந்து மறைமுகமாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த இதுவும் இல்லை. அவங்க வெளிப்படையாக வந்து தங்களை அம்பலப்படுத்திக்கிட்டாங்கல்ல. கடந்த காலத்தில் மோடி எங்கள் டாடின்ட்டாங்க. அப்போ அவங்கள நம்ம புதுசாக அம்பலப்படுத்த தேவையில்லை, அவங்க அம்பலமாயிட்டாங்க. ஆனால் திமுக ஒரு வேடம் போட்டு கொண்டு இருக்கு. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாசிச பாஜக ஒழிகே அப்படிங்கிறாங்க. ஆனால் டெல்லிக்கு போனால் இதே திமுக சொல்லுது பாஜக ஸ்வீட் எனிமீஸ்ங்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த சட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் களங்களில் ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து செங்கல்ல காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வராமல் மோடி வஞ்சித்து விட்டார் அப்படின்னு பரப்புரை செஞ்சாங்க. ஆனால் தேர்தலை வென்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அங்கே மோடி அழைக்க போகிறாங்க. அழைக்க போகிறப்ப டிஆர் பாலு போகிறாங்க. ஐயா டிஆர் பாலு கேட்குறாங்க, என்ன மோடி அழைக்கிறீங்க, கடந்த காலத்தை கோபாக் மோடின்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறப்ப வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி கொடுத்துருக்காரு, அது வேண்டாமா, அப்படிப்பட்ட மோடி அழைக்காம யார் அழைக்குன்னு கேட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட
அரசு நிர்வாக ரீதியில் அந்த நடைமுறை இப்போ கேலோ இந்தியா நேற்று வந்து தொடங்கி வச்சாங்க.
அப்போ கேட்குறேன், ஏன் கூப்பிடணும், கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன?
ஒரு பிரதமரை தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் வரவேற்க தவறு இல்லையே.
கேரளாவில் நிர்வாகம் நடக்குது, அங்கே மேற்கு வங்காளத்தில் நிர்வாகம் நடக்குது, அங்கெல்லாம் மோடி கூப்பிட்டு தான் பண்ணுறாங்களா? நீங்கள் கடந்த காலத்துலையும் இதே நலத்திட்டம் தொடங்கி வைக்க இதே போல தானே மோடி வந்தார். அன்னைக்கு கோபாக் மோடின்னு சொன்னீங்களா இல்லையா, பலூன் விட்டீங்களா இல்லையா? இப்போ ஏன் மோடியை கூப்பிடுறீங்க? நீங்கள் போன மாதம் பாருங்கள், தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்படுது. அந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு இடையே ஒரு காரசாரமான விவாதம். உங்கள் அப்பா வீட்டு சொத்தான அவர் பேச, உடனே அவங்க அங்கே கொந்தளிக்க, மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு நகைச்சுவை போல வச்சுக்கலாம். நம்ம லாவணி கட்சி நடந்துச்சு, அதுல வந்து தமிழ்நாட்டை பாஜக வஞ்சித்து விட்டதுன்னு உதயநிதி பேசினாரா? இப்ப போன வாரம் ஐயா டிஆர் பாலு போயிருக்காங்க, அமித்ஷா பார்த்துட்டு இருந்து என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டை வந்து மத்திய அரசு வஞ்சிக்கல, அவங்க கரிசனத்தோடு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறையோடு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு வந்தப்ப இதே திமுக வந்து விமர்சனம் பண்ணுச்சு. ஆனா அங்க என்ன சொல்றாரு அமி இவர் ஐயா டிஆர் பாலு, ஒரு நிதியமைச்சர் போய் பேரிடர் பார்க்கறது வந்து முதல் முறை, நாம அவங்கள குறை சொல்லக்கூடாதுங்கிறாங்க. அப்ப திமுகவோட ரெட்டை நிலைப்பாடா இல்லையா? அப்ப இங்க வந்து நீங்க வேடம் போறீங்கன்னு சொல்றேன்.
இல்லை அரசு
நீங்க ஒரு ஒரு முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். இங்க என்ன சொல்றாங்க, அம்பானி அதானிக்காக நாட்டை சூறையாடுறாரு மோடிங்கிறீங்க. ஆமா உண்மை, நானும் சொல்றேன், நானும் குற்றம் சுமத்துறேன். ஆனா அதானியோட காட்டுப்பளை துறைமுக விரிவாக்கம் இங்க தமிழ்நாட்டுல சேலாக்கஞ்சி அப்படிதான் இல்லையா? அதானி வந்து நிலக்கரி இறக்குமதி செஞ்சதுல பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. அதானி மேல அதானி குடும்பத்தின் மீது வழக்கு போடுங்கன்னு அறப்போர் இயக்கம் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்குது. ஏன் வழக்கு போடல? அதே அதானி தானே தமிழ்நாட்டில் இந்த முதலீடு பண்றாரு. அப்ப எங்க போச்சு உங்க நிலைப்பாடு? எட்டு வழிச்சாலை யாரோட திட்டம்? பாஜக திட்டம். பரந்தூர் விமான நிலையம் யாரோட திட்டம்? பாஜக திட்டம். புதிய கல்விக் கொள்கை கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு சாராம்சம் உருவெடுத்து தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்றீங்க. பாஜக பாசிசத்தை கட்டவிழ்த்து விடுது, மாற்று கருத்தே இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் திமுக செய்யறது என்ன? இதுவும் பாசிசம் இல்லையா? மேல் மாவட்டம் எதுக்கு விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்டீங்க? போட வேண்டிய அவசியம் என்ன? போன ஆட்சி காலத்துல என்ன சொன்னாரு? விவசாயிகளுக்காக யார் வேணாலும் பேசலாம், அது விவசாயியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நெஞ்சில ஈரம் இருந்தா போதும்னாரு. ஆனா இந்த ஆட்சி காலத்துல விவசாயிகள் மீது குண்டா சட்டம் பாய்ச்சப்படுது. ஒன்றை ஆண்டு ரெண்டு ஆண்டா போராடுறாங்க. இந்த பரந்தூர்ல வர இருபத்தாறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடக்குது. அங்க போராடுற மக்களுக்கு என்ன மதிப்பு கொடுத்தீங்க? அப்ப என்ன வித்தியாசம்? சாத்தான்குளத்து தந்தை மகன் கொலை செய்யப்படுறாரு. அன்னைக்கு வந்து சாத்தான்குளம் வந்து இப்படி நடக்குதே, காவல் நிலையம் சாத்தான்களின் கூடமாக மாறி வருகிறதே அப்படின்னு மிக கடுமையாக பேசியவர் இதே ஐயா ஸ்டாலின். ஆனா இந்த திமுகவின் ஆட்சி காலத்துல இருபதுக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் இன்னைக்கு வரைக்கும் சென்னையில காவல் நிலையத்தை வச்சு கையையும் காலையும் காவல்துறை முறிக்குது. கேட்டா பாத்ரூம்ல வலிக்கு வந்தாங்கிறாங்க. போன ஆட்சி காலத்துல வந்து நம்ம டாஸ்மாக மூட சொல்லி போராடணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா இல்லாத ஒரு இடம் இருக்கா? என்ன ஆட்சி நடக்குது? என்ன நிர்வாகம் நடக்குது? இங்க போ நேற்று பார்த்தா கருணாநிதியோட கருணாநிதி சட்டமன்ற உறுப்பினர் அவரோட மகளும் மருமகனும் வந்து ஒரு பெண்ணை வந்து அவ்வளோ துன்புறுத்திட்டாங்க. வழக்கு போடுது அரசு, இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல. யாரை கைது பண்ணுவாங்க? யார் மீம்ஸ் போடுறானோ, எவன் ட்வீட் போடுறானோ அவன் அந்த அரசு கைது பண்ணணும். தூத்துக்குடி படுகொலையை சொல்லி அரசியல் பண்ணீங்கல்ல, ஸ்னோலியோட உருவப்படத்தை காமிச்சு கனிமொழிக்கு வாக்கட்டிங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்பு தொடர்புடைய சுடலைக்கண் உள்ளிட்ட யாரையும் இன்னைக்கு ஏன் கைது பண்ணல? இன்னைக்கு வரைக்கும் ஏன் கைது பண்ணல? கைது பண்ணாம ஏன் வச்சிருக்கீங்க? அப்ப காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில மக்களை கொன்னாரு, திமுக காப்பாத்துது. என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப இந்த ஆட்சிங்கிறது பெரியார் அண்ணான்னு வேஷம் போடுறீங்க, சரி சமூக நீதினு சொல்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை பீகார்ல நடத்திட்டாங்க, ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தொடங்கிட்டாரு. நீங்க எப்ப செய்ய போறீங்க? எப்ப செய்ய போறீங்க? எந்த கோட்பாடும் எந்த
அதுக்கு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு அது ஆல்ரெடி இங்கே இருக்குது, நான் புதுசாக நடத்த வேண்டிய தேவையில்லை. அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு இல்லாத மாநிலங்கள் அதை நடத்தி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பத்து புள்ளி அஞ்சு ரத்தாச்சு.
வன்னிய சமூகத்துக்கான பத்து புள்ளி அஞ்சு ரத்தாச்சு. அதை நிலைப்படுத்தணும்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தானே.
அந்த சென்சஸ் மத்திய அரசு எடுக்கணும், மாநில அரசுக்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை.
இப்போ பீ பீகார் எங்கே இருக்குது? பீகார் இந்தியாக்குள்ள இருக்குது, ஆந்திரா இந்தியாக்குள்ள இருக்குது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதே அதிகாரம் தானே, ஏன் செய்ய மறுக்கிறீங்க? எதையுமே செய்யலைங்க. திமுகங்கிறது வாக்கு அரசியல், அடையாள அரசியல், விளம்பர அரசியல்.
தேர்தல் தேர்தல் களத்தில் நாம் தமிழர் முன்வைக்கும் முழக்கம் என்ன இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
இந்த கொடுங்கோன்மை, பாஜக நிகழ்த்தக்கூடிய கொடுங்கோன்மை, கொடுங்கோன் தன்மை, அவங்க செய்யக்கூடிய அடாவடித்தனம், அட்டுழியத்தை மக்கள் மத்தியில் தோலுரிப்போம். அதே போல திமுக செய்ய வேண்டிய செஞ்சதை தோலுரிப்போம், அதிமுக தோலுரிப்போம், காங்கிரஸ் தோலுரிப்போம்.
தொடர்ந்து பேசலாம்.
நான் நிறைவாக ஒரு செய்தி சொல்றேன். இன்னைக்கு மாநில உரிமை மீட்க வந்து மாடு போறாருல ஐயா உதயநிதி. இந்தியாவில் எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள் மத்திய அமைச்சர்கள் அங்கம். அதை ரெண்டாயிரத்தி இல்லை முடிச்சிடறேன் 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 சுரு சுருக்கமாக சொல்றேன் சுருக்கமாக சொல்றேன் சுருக்கமாக சொல்றேன் சுருக்கமாக இல்லை சுருக்கமாக சொல்றேன் அந்த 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 இல்லை சுருக்கமாக சொல்றேன் இல்லை முடிச்சிடறேன் ஒரே சரி.
நீங்க ஏற்கனவே இது இது முன் வச்ச கேள்வி தொடர்ந்து பேசலாம். அடுத்த இல்லை அடுத்த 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 கட்ட கருத்தா நம்ம எடுத்துக்குவோம். அடுத்த கட்ட கருத்தை நீ பேசலாம். நேரம் இருக்கு கார்த்திக், நேரம் இருக்கு, நேரம் இல்லை நேரம் இடைவேளைக்கான நேரம் நம்ம தொடர்ந்து பேசலாம். சூடு பிடித்து விட்டதா தேர்தல் ஆண்டின் தீவிரம் என்று கேள்வி நேரத்தில் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.